பறவை அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்கார் வேளாண் ஏரியில் இருக்கும் போது வரும் தண்ணி வச்சுனா தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சிட்டு இருக்கிறதுக்கு பதிவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார் பூஜ்யம் கொடுப்போம்னாரு இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறும் சொல்கிறார் ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிங்க கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பொறு கூட்ட கூட்ட வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி சொந்த வரலாம் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக கட்சி துவக்கப்பட்டு கொண்டு கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்த கட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயிரைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்றைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் விளங்கியது அதிமுக கட்சி அதனால் அஇஅதிமுக அரசாங்கம் அதனால் கூட்டணி நம்பி தான் நாங்கள் கட்சி நடத்தலாம் முதல்வர் கெஜ்ரிவால் அவருடைய கைது பற்றி என்ன பாஜக அது இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் பொது சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்ததுன்றது முழு வரும் தெரியாத அந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அந்த எதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தால் தவறு தவறு நடக்கலைன்னா தப்பு முன்னாள் அமைச்சர் விஜயகுமார் வீட்டில் எடீங்க இது திடீர்னு இந்த சேர்ந்த சமயத்தில் ஏக நல்லா புரிஞ்சுங்க இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவிட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிச்சுங்க நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை என்னுடைய அமைச்சரில் ஏடி பண்ணாங்க இன்றைக்கொன்னும் புதுசாக வரல இந்த விழியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த ஈடி வந்திருக்கு வேறு ஒன்றும் இல்லை இதுக்கு காரணம் திமுக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமல் நாங்களோட பொதுமக்காக தான் நின்ற மாதிரி முப்பத்தி மூணு வயசு ஆமாங்க புதுபோகில் தான் வெளியில் வர முடியும் இப்போ நான் நிற்கும் போது புது முகம் தானே எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே என்னுடைய சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்யும்போது அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்றக்குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்காங்க நிர்வாகிகளுடைய மூத்த நிர்வாகிகளோட மகன்கள்லாம் போட்டியிட திட்டமிட்டிருந்ததாகவோ மூத்த நிர்வாகிகளோட மகன்கள் எல்லாம் திட்டமிட்டு இருந்ததாகவும் போட்டியிட திட்டமிட்டிருந்ததாகவோ தோல்வி பயத்தினாலதான் இந்தமாதிரி புதுமுகங்களை அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க நீங்கள் கற்பனையான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும் எங்களெல்லாம் அப்படியே ஏ எங்களுடைய முன்னாள் எம்எல்ஏ குமரபூர் நிற்கிறாரு பவுன்ராஜ் மகன் நிற்கிறாரு ஜன ஜெயவர்த்தன் நிற்கிறாரு எங்களுக்கு நிற்கிறாங்களே நிற்கலாம் கிடையாது யாருக்கு தகுதி இருக்குதோ அதை ஆட்சி மன்ற குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நான் முடிவு செஞ்சு அறிவிக்கலை பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து நெற்றியிருந்தோம் செய்து சொல்லிக்கும்போது பாஜக தலைவர் அண்ணாமலை நெற்றியிருந்தோம் செய்து போது நாங்கள் ஒரு ரூபா கூட யாரும் செலவு மாட்டோம் ஓட்டுக்கு பணம் கொடுப்போம் சொல்லி அவர் சொல்லி எங்களுக்கு வந்து பணத்தை நம்பி வாக்குறாங்க ஊடகம் பத்திரிக்கணும் பிடிங்க முன்னாடியே போய் பாருங்க ஒரு ரூபா செலவு வர பண்ண மாட்டாரு ஒரு ரூபா செலவு இல்லை டீ கூட குடிக்க முடியாது ஒரு ரூபா செலவு இல்லைன்னா டீ கூட குடிக்க முடியாது குடி தண்ணீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் இன்னைக்கு பிசிலி வாட்டில் கொடுக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பெசிலி வாட்டர் தான் கொடுப்பாங்க ஆனால் பன்னெண்டு ரூபா பதினூவா கொடுத்தாங்க அதெல்லாம் ஒரு செய்திக்காக வர்றதா ஒழிய ரூபா கூட செலவு பண்ண முடியாம்னு சொல்கிறதுலாம் தவறானது அரசியல் சூழ்நிலை கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்றைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது எவ்வளோ ரூபாய் செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குது அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்கத்தான் செய்ய காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியில் இப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும் அதாவது அவர் மறுக்கிறாரா எல்லாம் இவ்வளோ செய்தி ஒரு பரபரவான செய்தி பத்து கிலோ கூட திருப்பி போடுவீங்க நீங்கள் பா கேட்கல அவர் சொன்ன நேரத்தால் பரபரவான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க உதவும் ஆனால் மூன்று முறை முதலவராக இருந்தவர் ஓபிஎஸ் ஒரு சீட்டுக்காக இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் செய்யுது

இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணுன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தேர்தலை அதிமுக வெற்றிவிட்டால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் நாளைக்கு தினம் நாளைக்கு தினம் திருசியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி வேட்பாளர் அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நான் சார் கட்சி மாதிரி அணுகு சார் இது வந்து பொன்முனைச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தன் கட்சியை துவக்கும் போதே தீயசக்தி திமுக அந்த சக்தி திமுக போய் ஒரு கூட்டு சென்றார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் காட்டப்பட்டார் அனைத்து இந்திய அண்ணாந்திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் நிர்வாகி நிறவென்றும் மகளென்றும் வராமல் ரத்தத்தை வீரியாக சிந்தி அம்மாவுடைய ஆணையை ஏற்று தமிழக ஏற்று இளச்சோட்டில் உழைத்து அவரை வெற்றி பெற செய்து பிறகு நாடாளுமன்ற கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருந்தார் இந்த துரோக செயலுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட மக்கள் சேலம் நாடாளுமன்ற தொழிலை கண்ட மக்கள் தகுந்த தண்டனை அவருக்கு வளர்ந்துவார்கள் இந்த தண்டனை தோல்வி Gracias.